ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு தானே பார்க்குறீங்க, என்ன சந்தோஷமா இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒரு முக்கியமான விஷயம் தான். இருங்க, காலில் பேசிக்கிறேன். ஹலோ அண்ணா, வந்துட்டீங்களா? சரிங்கண்ணா, இதோ வந்துட்டேண்ணா, இருங்கண்ணா ஒரு 5 நிமிஷத்தில். என்னடா காலில் பேசியிருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இது அவள் பிறந்தநாள் வர்றதுக்கு 1 வீக் முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ். அவளே எதிர்பார்த்துருக்க மாட்டா. இது என்னன்னா, எனக்கு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்திருக்கு. ஓகேவா, நம்ம போய் இப்போ வாங்க போகிறோம். என்ன வாங்க போகிறோன்றதை மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். நான் போய் என்ன வாங்கிட்டு வரேன் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்ப நாள், ரொம்ப நாளாக, ரொம்ப நாளோட கனவே நான் அவளுக்கு நிறைவேற்றுற மாதிரி ஒரு அவள் இது வந்து இதுக்காகலாம் அழுதுலாம் இருக்கா, ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கா, அழுதுருக்கா. பாவம், என்னால் கஷ்டமாக இருக்கும் இது. ஆனால் நானும் அவளும் சேர்ந்து தான் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் அவளுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணணும், அதுக்கு அவள் வந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ வந்து கடைக்கு வந்திருக்கேன். கடைக்கு வந்துட்டு இவளுக்கு வந்து பிறந்த நாளாக வருதுல, கொஞ்சம் ஏதாவது திங்ஸ் அவளுக்கு தெரியாமல் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். அங்கே கொரியரை நான் வந்து கொஞ்சம் நிற்க சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் இப்போ போயிட்டு ஒரு பார்சல் ஒன்று வாங்கணும். அந்த பார்சல் என்னன்றதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ, அப்படிலாம் இல்லை, thanks. எங்கண்ணா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்சல் வாங்குறத பார்த்துருப்பீங்க. என்னன்றது போக போக உங்களுக்கே தெரியும். நான் வந்து இப்போ அவளுக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் நம்ம என்னெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம், என்ன வாங்கியிருக்கோன்றதை அப்புறம் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவளுக்கு கால் பண்ணி ஒரு இடத்துக்கு கூப்பிட போகிறேன். கோயிலுக்கு கொஞ்சம் போகலாம், கொஞ்சம் ரெடி ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ரெடியாக சொல்லிடலாம், ஏன்னா லேட் ஆகும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் பேசுகிறேன். ஓகே, செம ஹாப்பியாக இருக்கேன் நான். இப்போ வந்து அவளுக்கு எப்படி சொல்கிறது, ஆக்சுவலாக வந்து எப்பயுமே எனக்கு தான் மெயில் வரும். என் ஃபோனில் தான் எல்லாமே, எதுக்காக இருந்தாலுமே சில சைடில் எங்கே வெளில போனாலுமே என் கான்டாக்ட் நம்பர் தான் கொடுப்பேன். நான் அதிகமாக அவளுக்கு கொடுக்க மாட்டேன். ஆனால் என் ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து எடிட்டிங் மட்டும் தான் அவள் யூஸ் பண்ணுறது. எல்லாமே அவள் தான் எடிட்டிங் தான் யூஸ் பண்ணுவாள். மற்ற டைமில் என் ஃபோன் எடுக்க மாட்டேன். இந்த டைம் பார்த்து மெயில் வந்தது வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவளுக்கு தெரிஞ்சிருந்தா அவள் என்னை வச்சு எப்படி சொல்கிறது, அவள் என்னை வச்சு இது பண்ணியிருப்பா, சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பா. பட் ஆனால் நான் அவளை பண்ணுன்றதுக்காகவே தான் அவளை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கூப்பிட்டு ரெடியாக சொல்லிடலாம். ரெடியாக சொல்லிட்டதுக்கப்புறம் நான் எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறன்றதே கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். அவளுக்கு கால் அடிச்சிடலாம். என் ஃபோன் வேறு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால ஆன் ஆகாது. ஓகே, கால் பண்ணலாம்.
ஹலோ, கேக்குதா?
ஆ கேக்குது.
கடைக்கு வந்த கொஞ்சம் லேட் ஆகும், பரவாயில்லையா?
ஆ எங்க போயிட்டு இருக்க?
கடைக்கு வந்தோமோ, கொஞ்சம் உனக்கு பிறந்த நாள் வேற வருது இல்ல?
ஆமா.
சரி ஏதாவது வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் ஆகும். நீ ஒன்று பண்றியா?
என்ன?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம கோயிலுக்கு போகலாம். கொஞ்சம் குளிச்சுட்டு கிளிச்சிட்டு நீ கொஞ்சம் சாரியை கட்டிட்டு கொஞ்சம் ரெடியா இருக்கியா?
எனக்கே டயர்டா இருக்கு. என்னதான் உனக்கு ப்ராப்ளம்?
ஏய் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்றீ, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? எப்பயா ஒரு டைம் தானே கூப்பிட்றேன், கோயிலுக்கு தானே கூப்பிட்றேன். இப்போ உன்னை சுற்றி பார்க்க கூப்பிட்றேன். கேக்குதா இல்லையா?
ஆ
கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆகு, நான் ஒரு 10 நிமிஷத்துல இப்போ வந்துருவேன் வீட்டுக்கு.
சரி சரி.
சரியா? கோயிலுக்கு போயிட்டு வரலாம் கொஞ்சம் சீக்கிரமா.
ஆ
ஓகேவா இல்லையா? கிளம்பிடுவல்ல?
ஆ கிளம்புறேன்.
சீக்கிரமா ரெடி ஆகும், நான் வரேன். சரி அப்படியே உனக்கு கேக்லாம் வாங்கிட்டு வரேன், உன் பிறந்த நாளைக்கு முன்னாடி வெட்டலாம், வா சீக்கிரம்.
கேக்கா? இப்ப எதுக்கு கேக்கு? பைத்தியம்.
அப்படி சொன்னாதான் நீ கிளம்பி வருவ. கொஞ்சம் சீக்கிரமா வா. என்னத்துக்குன்னா எதுக்கு என்னத்துக்குலாம் கேள்வி கேட்காம கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆகி வா.
சரி அப்ப வெயிட், ரெடியா வரேன்.
சீக்கிரமா ரெடி ஆயிடுவல? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நான் வந்து உன்னை பிக்கப் பண்றேன். கொஞ்சம் ஒழுங்கா சாரி கட்டிட்டு வா. நீ பாட்டில் சுடிதார்லாம் போட்டு வராத, எனக்கு பிடிக்காது கோயிலுக்கு.
சரி.
சரி ஓகே, நான் கட் பண்ணிட்டா? ஓகே. பார்த்தீங்கன்னா நம்மளை அவளை சொல்லியாச்சு, கோயிலுக்கு ரெடியாக சொல்லியிருக்கோம். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, ரெடி ஆவாளா இல்லைன்னு தெரியல. ஏன்னா வச்சுக்கோங்க, அவள் எப்படி சொல்கிறது, கோயிலுக்கு போகிறது அங்கே போகிறது வெளில போனால் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வா, கடைக்கு வா, நேரில் இருந்தால் தான் சாரீலாம் கட்டும் போது நான் வந்து அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். வேற நான் ஹெல்ப்ஃபுல்லாக வேற இல்லை, என்ன பண்ண போகிறாளோ தெரில, சாரீ கட்டுவாளா கட்ட மாட்டாளா. எனக்கு வந்து சாரீ கட்டி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுறது தான் ஆசை. அடுத்து வந்து அவளுக்கு நான் கேக்லாம் வாங்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் தான் ஆசை. ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம், என்ன தான் பண்ண போகிறேன், என்ன தான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து என்னன்னாக்கா அவளுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இன்னும் ஒரு வாரம் இருக்குது அவளுக்கு பிறந்த நாள். அதுக்கு முன்னாடியே நான் அவளுக்கு வந்து கேக் வெட்டி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தர போகிறேன். அந்த கிஃப்ட் என்னன்றதை மட்டும் இப்போ காட்ட மாட்டேன். அவள் கேக்கை வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன் சர்ப்ரைஸாக. அது என்னன்றதையும் வெயிட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நாங்கள் எப்படி சொல்கிறது, இது வந்து நான் வரும்லாம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து நிறைய எப்படி சொல்கிறது, வரும் இந்த நேரத்தில் இப்படி வரும்ன்றதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவள் ஆனால் ரொம்ப நாளாக என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்தா, நமக்கு வருமா, நமக்கெல்லாம் வருமா, எனக்கு தெரியலையே, எனக்கு வராதுமோ அப்படின்லாம் ஒரு ஒரு வாட்டிலாம் அழுதுருக்கா. நம்ம கண்டிப்பாக வாங்குவேன், ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்லாம் சொல்லி. ஆனால் எனக்கு வந்து அவளும் நானும் சேர்ந்து வாங்கணுன்றது தான் எனக்கு ஒரு ஆசை. பட் ஆனால் வந்து சுச்சுவேஷன் அவளுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணணும் தான், அதனால தான் நான் காட்டல. ஓகே, இதில் என்ன இருக்குன்றதை உங்களுக்கு பார்க்கணுமா? வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம் இதில் என்னதான் இருக்குது அப்படின்ட்டு. எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, இப்போயே ஓப்பன் பண்ணி அவளுக்கு காமிச்சலாமான்னு தான் பார்க்குறேன். பட் ஆனால் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணீங்கன்னா அவளை நம்ம இப்போ கூட்டிகிட்டு வரலாம். ஃபோன் பண்ணியிருக்கேன், ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகுவா. ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் வெயிட் பண்ணி நம்ம போய் அவளை கூப்பிட்டு வந்து அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஓகே காய்ஸ், இப்போ வந்து அவளை ரெடியாக சொல்லியிருக்கோம். அவளை பிக்கப் பண்ணிக்கலாம், அவளை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் கோயிலுக்கு அப்படின்ட்டு ரெடியாக சொல்லியிருக்கேன். வீட்டுக்கு போய் பார்ப்போம் என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கா, ரெடி ஆகிட்டாளா இல்லையான்னு சொல்லிட்டு. நான் வேற இது அந்த பார்சல் வந்து எங்களுக்கு எப்பயுமே எங்கள் வீட்டில் அண்டெல்லாம் வராது, அவங்க அம்மா வீட்டாண்ட தான் இருக்கும். எல்லா பார்சலுமே எல்லா கொரியர் பாக்ஸுமே எதா வந்தாலுமே எங்களுக்கு வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கும். அங்கேருந்து தான் நான் போய் வாங்கிட்டு வரணும். ஏன்னா நாங்கள் அந்த அட்ரஸ் தான் கொடுத்துருக்கோம். நாங்கள் ஒரு இடத்துல இருக்கோம், அவங்க அம்மா வீடு ஒரு இடத்துல இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோ லாங் ஆஃப் அன் ஹவர் ஆகும். இங்கேருந்து நாங்கள் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இப்போ நாங்கள் கோயிலுக்கு போனாலுமே அங்கே தான் போய் ஆகணும். ஏன்னா அங்கே தான் கோயிலாக இருக்கும். அவங்க வீட்டுக்கு நேராகவே பார்த்தீங்கன்னா கோயில் தான் இருக்கும். அங்கேருந்து நான் அந்த பார்சல் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் வீட்டு அட்ரஸ்லாம் எதுவுமே வராது, அவங்க வீட்டுக்கு தான் எல்லாமே போகும். சரி ஓகே, இப்போ அவள் ரெடி ஆகிட்டாலான்னு பார்ப்போம். போய் ரெடி ஆகிட்டானா அவளை போய் நம்ம கூப்பிட்டு வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவோம். ரெடி ஆகிட்டாளா? ரெடி ஆகிட்டியாமோ? சாரி தானே கட்டினேன்? நான் அப்பயே சொல்லிட்டேன், சாரி கட்டலன்னா உன்னை சா வச்சிருவேன்னு.
ஆமா.
ஓகே, ரெடி ஆயிட்டா? பரவாயில்லையே. எங்க தலையில பூலாம் வேற, நான் வேற வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி ஓகே. ஸோ ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் பூ என்னன்னா உன் பிறந்த நாள் வருது, அதுக்கு முன்னாடி நம்ம கேக்லாம் வெட்டி அழகா கொண்டாடலாம்.
என்ன
வா போகலாம் கோயிலுக்கு போயிட்டு.
டயர்டா இருக்கு.
இப்படிதான் சிலுப்ப கூடாதுன்னு சொல்றேன்.
சரி, நம்ம பக்கத்துல எங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
கோயிலுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் வந்து உனக்கு பிறந்த நாள்.
சரி ஆமா, கேக்குறேன். பைத்தியம் கித்தி சீச்சா இதை வேற கேட்டுட்டு இருக்கேன் நானு.
என்ன பைத்தியம் முடிச்சிட்டா? நான் என்ன இது ஒரு வாரத்துக்கு
இல்ல, பிறந்த நாள் ஒரு வாரம் இருக்கு, அதுக்குள்ள கேக் வெட்டுற.
நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கொண்டாடலாம். வா எந்திரிச்சு வா.
இதுல என்ன டிஃப்ரெண்ட்?
நான் உனக்கு ஏதோ சரி ஓகே
கொஞ்சம் குட்டிக்கு வந்து இப்ப கிறுக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் போடுறேன் இரு வீடியோல.
இப்படிலாம் பண்ணக்கூடாது, எனக்கு கோவம் வந்துடும். உனக்கு கேக் தானே வாங்கிட்டு வந்து சரி ஆசையா ஏன் பிறந்த நாளா, பிறந்த நாளைக்கு முன்னாடி தான் வெட்டணுமா?
வெட்டு எல்லாம் பைத்தியம் நினைச்சுப்பாங்க வீடியோல பாக்குறவங்களாம்.
பரவாயில்ல, நினச்சா நினச்சி போகிறாங்க. நீ எந்திரிச்சு கிளம்பி வா போகலாம். கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போகிறோம், சாமி கும்பிட்டு உடனே அதுக்கு வா, எந்திரிச்சு வா.
சரி ஓகே, இப்ப நாங்க வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட்டு என் பர்த்டேக்கு வந்து நாங்க கேக் வெட்ட போறோம்.
ம் வா.
ஸோ வந்து கண்டினியூஸா பாருங்க.
ஒரு வா.
ஓகே,
வேற வெத்தலை பாக்கு பழமா? ஃப்ளிப்கார்ட் ஸ்கேன் பண்ணி வாங்கிக்க. யூடியூப்பா?
எவ்வளோ?
அதான் அந்த பொண்ணு கட்டிங் போட்டா. வேற எதுவும் வேணாவா?
நாங்க சாமி கும்பிட போறோம்.
ஓகே, பூலாம் வாங்கியாச்சு. கோயில் இங்கே தான் இருக்குது, சாமி கோயில். ஓகே, பூ கொஞ்சம் வச்சு விட்டுறலாமா அவளுக்கு? பூ வச்சுக்கோமோ கொஞ்சம்.
நான் வந்து இப்போ சாமி கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வைக்கிறேன். ஓகே,
ஓகே, தலைக்கு பூ வச்சுக்கோ. சாமி கும்பிட்டு நம்ம அடுத்து அடுத்து என்ன உனக்கு என்ன வேணும்? ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்துட்டு இருக்கா. எதுவும் இல்லை, வா சாமி கும்பிட்றதுக்கு. நீ செவ்வாய்க்கிழமை அதுவும் சாமி கும்பிடாம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன்னு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
டென்ஷன் பண்றாங்க, கடுப்பா.
கடுப்பா எதுக்கு ஆகுற? சாமி கும்பிட்றதுக்கு என்ன கடுப்பு உனக்கு?
சாமி கும்பிட்றதுக்குலாம் கடுப்பு இல்லை எனக்கு.
வீட்லயே உட்காந்துட்டு இருக்காங்க, சாமி கும்பிட கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா.
அப்படிலாம் இல்லை, நான் படுத்துட்டு இருந்தேன். திடீர்னு சாரிலாம் கட்டிட்டு வானோ, டயர்டாக இருக்கு இல்லையா, காலையிலேயே போகலாம் சாமி கும்பிட. அட்லீஸ்ட் ஒரு 6 மணிக்கு மேலே போகலாம். வேற ஒன்றும் நான் சொல்லலை.
சரி ஓகே, சாமி கும்பிடலாம் வா. நம்ம ஐயர் வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே.
இரு.
வாங்க கோயில் இங்க வா, இங்கதான் கோயில் அந்த சைடுல இருக்கு. நான் வைக்கவா?
இந்த அதுவும் இல்லாமல் எனக்கு பிள்ளையார்னா ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து சாமி கிட்ட ஒரு பூ வச்சுட்டு ஒரு பூ மட்டும் எடுத்துக்கிறேன், எனக்கு வேணும் அப்படின்னு.
வச்சுக்கோ, அப்படியே கொஞ்சம் பாதி கட் பண்ணிக்கோ.
எதுக்கு சாமி கிட்ட வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பூ எடுத்துக்கிறேன். ஓ, அதுக்கு அடுத்து கூட சரி ஓகே, கொஞ்சம் சாமி.
ஓகே
ஓகே.
ஓகே, எனக்கு பிள்ளையார்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து வீட்லேயே பிள்ளையார்லாம் நிறைய வச்சிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. எனக்கு பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் நான் வந்து இந்த கோயிலுக்கு சூஸ் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன். ஓகே, சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறியா? ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன். சாமி கும்பிட்டியா? ரொம்ப நேரமா கும்பிட்டுட்டு இருக்க போற. சரி சரி சரி, உனக்காக சாமி ஒண்ணு கொடுத்துருக்காரு. சாமிக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கு, இடம் எடுவோ.
சாமி கிட்ட சாமி
பிரசாதம் வச்சிருக்காங்க பின்னாடி, எடு. பின்னாடி இருக்கு பாரு, சாமிக்கு பின்னாடி பிரசாதம் எடு. பிரசாதம் இருக்கு, சத்தியமா இருக்கு, சாப்பாடு இருக்கு, எடுத்து எடு. கை அங்க கை உண்டியல்ல காணிக்க போடு, எடு. அது உள்ள இருந்து எடு. ஐயோ என்னன்னு பாரு,
ஏய், நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தது
என்னது இது?
ஏய், அவார்டு.
என்னது?
ஐயோ
சாமியும் எனக்கு gift கொடுத்த மாதிரி. ம், என்னது இது?
அவார்டு.
என்ன அவார்டு இது?
யூடியூப்ல கொடுத்தது.
இப்போ ஓபன் பண்றியா இல்ல வீட்டுக்கு போய் ஓபன் பண்றியா?
இல்ல, இப்போ சாமிக்கு முன்னாடி அவார்டு ஓப்பன் பண்ணி எப்படி இருக்கும்னு பார்க்கவே இல்லை.
முடிஞ்ச சர்ப்ரைஸு. என்னடி சிம்பிளா முடிக்கிற சர்ப்ரைஸ? நல்லா இருந்துச்சா?
அவார்டு வேற ஓப்பன் பண்ண.
இது இல்ல, கத்திரிக்கோல் இருந்தா கூட நல்லா இருக்கும். இங்க ம். இல்ல, அங்கிருந்து எடுக்கும் போதே கொஞ்சம் உடைக்கிறது எதுவும் இருக்கும். இருக்கா ஏதாவது?
எனக்கு ஆனா இது வரும் தெரியும்.
அது
ஆனா இவ்வளோ சீக்கிரமா வரும் எனக்கு.
இதை வந்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டா. இவ்வளவுதான் நைட்டும் பகலுமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தா. மீதியெல்லாம் நாங்க அப்புறம் சொல்றோம். ஓகே, ஓபன் பண்ணிடலாமா? ஓபன் பண்ணிடலாமா? பண்ணலாமா?
ஆ.
சாமி ஓபன் பண்ணிடலாமா? கடவுளே ஓபன் பண்ணி காமிச்சிடலாமா? ஹாப்பியா இருக்கியா? ஆ?
ஓபன் பண்ணு.
எப்பா எப்படி ஓபன் பண்ணிடலாமா? ஓபன். ஓகேவா? ஒண்ணுமே இல்லையா? ஓபன் பண்ணிடலாமா அடுத்து? வாவ், எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? செமையா இருக்கா? சரி, அழாத, எதுக்கு இப்ப அழுற? இதுதானே இவ்வளவு கஷ்டப்பட்ட. எடுத்து கையில பாரு. உண்மையுமே இதுக்கு தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்க. ஓகே, பிடிச்சிருக்கா? சாமி போட்டோ கிட்ட வச்சுக்கோ. ஓகே அதான் பிடிச்ச அண்ணா கிட்ட எல்லாம் சொல்லிடலாமா வீட்டுக்கு போய்? ஆ ஓகே, போலாமா? ஓகே.
நம்ம பிடிச்ச கிட்ட பேச. ஏன் அழுற? ஏய் சரி அழாத விடு. எதுக்கு இப்போ நீ அழுதுட்டு இருக்க கோயில்ல?
இல்லை, ஆனால் நான் இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
சரி விடு விடு. சரி அண்ணா கிட்ட சொல்லாமா?
எல்லாரும் வந்து வாங்கிட்டாங்க, நம்ம இன்னும் வாங்கலை.
சரி விடு, நம்ம தான் சீக்கிரமா வாங்கிட்டோம். சரி அண்ணா கிட்ட சரி உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் தானே, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க?
கேட்கலாமா?
சரி ஓகே, அண்ணா கிட்ட போய் சொல்லலாமா? அழாத, போலாம் போலாமா? சரி அழாத. இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க. நீங்க தான் பாக்குறதுக்கு இல்லாம போயிட்டீங்க.
ஆ.
ஆமாண்ணா.